எல்லா கூலிகள இருக்குது விவசாயம் கூடி ரோடு போடுறது கண்டு ஓடிக்கிறது பொதுநகம் பண்றது மாநாடு சமூக நீதி மாநாடு சமூக நீதி சமூக நீதினா சமுதாயத்துல காலத்துல இருக்கிற எல்லா சமுதாயமும் காலங்காலமா இதே மாதிரி குடிசையில் வாழ்ந்துகிட்டு முன்னேற்றம் இல்லாம தண்ணி குடிய தண்ணி இல்ல வேலை இல்ல அடிக்கிறதா மாநாட்டு நடத்தணும் எல்லாம் வாங்க நீங்க அவசியமா வாங்க குடும்பத்தோட எல்லாம் வாங்க கலந்துக்க அரசாங்கத்திட்ட சொல்லி ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தனியா இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு படிப்பு நலத்திட்டங்கள் அப்படிலாம் கொடுத்ததுக்காக தான் மாநாடு நம்ம நடத்தணும் மாநாடு மூலமா சாராயத்தை ஒழிக்கணும் போதையை ஒழிக்கணும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் சேர்த்து சாத்தா வச்சுக்கிட்டு இந்த மாநாட்டை நம்ம பெரிய லெவலில் நடத்துறோம் அமைதியாக நடத்துறோம் நம்ம வந்துருக்கணும் சரி பாருங்க இளைஞர் பெருவிழா மாநாடு நம்ம நடத்துறோம் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் நம்ம மக்கள் அடிப்படை மக்கள் எல்லாம் முன்னுக்கு வரும் அரசாங்கம் ஒரு கணக்கெடுப்பை நடத்தி யார் யார் வந்து படிப்பு இல்லை யார் யாருக்கு வேலை இல்ல யார் யார் குடிசையில் இருக்கிறாங்க யார் யாருக்கு வந்து வீட்டுல குடிக்கிற தண்ணி இல்ல யார் யாருக்கு வீட்டுல வந்து பாத்ரூம் இல்ல யார் யாருக்கு அரசு வேலை இல்ல அந்த மாதிரி ஒவ்வொன்னு கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள் இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு படிப்பு அதே மாதிரி முன்னேற்றணும் இந்த நோக்கத்துக்காக தான் இவ்வளவு பெரிய மாநாட்டை நம்ம நடத்தணும் இந்த மாநாட்டுல நீங்க எல்லாமே கலந்து கலந்துரும் ஆண் பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் வரணும் வந்துட்டு அரசாங்கம் இதை பார்த்தோம்னா இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்களா இதுக்கப்புறம் உடனே நாங்கள் ஜாதி வாரி கணக்கு நடத்தி எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் சலுகைகள் கிடையாது உரிமைகள் இப்போ வேலை கொடுக்குறது சலுகையா ஏன் உரிமை அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு படிப்பு கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு வீடு நல்ல வீடு கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு வீட்டில் குடிக்கிற தண்ணி கொடுக்கணும் அரசாங்கம் இந்த சாக்கடை எல்லாம் அகற்றணும் இதுதான் அரசாங்கத்தோட வேலை ஆனால் இது எதையும் செய்யாமல்

அப்பா விட்டுவான் எல்லாரும் கூட்டிட்டு வரணும் நம்மளுடைய உரிமை மாநாடு எதுவும் பன்னிரெண்டு மட்டும் கிடையாது எல்லாரும் சேர்ந்து எல்லா தரப்பு மக்களும் என்ன உரிமை ஆனா நடத்த நோக்கமே வந்து சமூக நீதி ஏன்னா காலகாலமா பட்டியலான மக்கள் எல்லாம் எல்லாம் வந்து இல்ல இல்ல இவங்க அடிமைகளா இவங்க படிப்பு கொடுத்துட்டாங்கன்னா விவரமாடுவாங்க வேலையை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க முன்னேறிடுவாங்க அப்படி இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அதான் இதே நிலையில வச்சிருக்கணும் இவங்க எல்லாம் ஓட்டு வங்கி யாரு பன்னியர்கள பட்டியலின மக்களு மீனவர்கள் அப்படி எல்லாம் எல்லாமே ஓட்டு வங்கி

எல்லாம் சேர்ந்து ஐயா தலைமையில் ஒரு மாநாடு நடத்தணும் இந்த மாநாடு நோக்கம் சமூக நீதி இப்ப பன்னீர்கள் போன்ற நாடார் சமுதாயமும் முன்னேறணும் நாடார் சமுதாயம் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த அளவுக்கு மோசமாக இருந்தால் இன்றைக்கி முன்னேறிட்ருக்கு நாடா சமுதாயம் கொஞ்சம் இது மாதிரி உழைப்பு வச்சிக்கிட்டு கல்வி நிலையெல்லாம் வச்சு முன்னேறிட்டு இருக்குது இன்னும் அதிக எதாவது வரணும் இதே போன்ற எந்தங்கிய சமுதாயம் எல்லாம் முன்னேற்றணும் அதுக்காக தான் இந்த மாநாடு ஒன்று நடக்கும் சமூக நீதி மாநாடு வருகின்ற மே மாதம் பதினொன்றாந்தேதி நடக்கும் அதுக்காக நீ அவசியம் வாங்க இந்த குடங்குகள் வாங்க அதனால வந்து நம்ம சமூக நீதி தமிழ்நாட்டில ஆக வேண்டும் எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல இது நம்மளுடைய உரிமை உரிமைக்காக நம்ம பெரிய மாநாடு நடத்துறோம் இங்க திருவிடந்தை உள்ள பக்கத்துல அங்கதான் நடத்துறோம் மே மாசம் பதினொன்னாம் தேதி பன்னெண்டு வருஷம் எப்படி நடத்துறோம் நடத்துற நோக்கம் தமிழ்நாடு அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தும் இந்த ஐயாவுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை நாற்பத்தி ஐந்து வருஷமா ஐயா வந்து தொடர்ந்து எம்ஜிஆர் கிட்ட கேட்டாரு நடத்தல அதுக்கப்புறம் வந்து அப்போ ஆளுநர் ஆட்சி நடந்தது பி சி அலெக்சாண்டர் அவர்கிட்ட கேட்டார் நடத்தல அதன் பிறகு கலைஞர்கிட்ட கேட்டார் நடத்தல அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கிட்ட கேட்டாலும் நடத்தல அதன் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட கேட்டாலும் நடத்தல இப்போ ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கிறாரு அப்போ ஒருத்தர் நாற்பத்தி அஞ்சு வருஷமா எங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி நாங்க என்ன நிலையில இருக்கிறோம் எங்களுக்கு தெரியணும் அரசாங்கத்துக்கும் தெரியணும் அப்படின்னு இவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு ஆனாலும் நாங்க நடத்த மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு பக்கத்துல தெலுங்கானா மாநிலத்துல நடத்தி முடிச்சு அங்க பின்தங்கிய சமுதாயத்துக்கு கூடுதலா சலுகைகள் கூடுதலா இடஒதுக்கீடு கூடுதலா கல்வி கூடுதலா வேலை வாய்ப்பு கூடுதலா நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறாங்க நம்ம பக்கத்து மாநிலம் பீகார்ல ஆனா இங்க சமூக நீதி உயிர் மூச்சு அப்படின்னா பேசுறது கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல அதுக்காக தான் அந்த மாநாடு நடத்தணும் பெரிய லெவல்ல இது வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல வன்னியர்கள் போன்றே இருக்கின்ற பின்தங்கிய அத்துணை சமுதாயங்களும் முன்னேற்றணும் அந்த நோக்கத்துக்காக தான் மாநாடு நம்ம நடத்துறோம் மதுரம் விரும்பா ஆனா முடிஞ்சு போச்சு வேலை இல்லாத இருக்கிறதுனாலதான் அவன் போய் அங்க அங்க போய் குடிக்கலாம் இப்ப மதுவோட மோசமானது கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா மதுவுடான குடிச்சா நான் நாளை நா தெரிக்கும் இந்த கஞ்சா எல்லாம் தெரியாது இப்ப மாத்திர போட்டோம்னா அதோட மோசம் மாத்திரை போட்டானு தெரிய போறதில்லை அப்படி இவ்வளவு மோசமா எல்லாம் மீட்டு எடுக்கணும் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் கல்வி உயரணும் எல்லாம் தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னா இதெல்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு மாநாடு நிச்சயமாக மா நிச்சயமாக அதுதான் ஐயா அப்படியே கா நீண்ட கால கோரிக்கை நம்மளோட கோரிக்கை நிஜயமாக நடக்கும் நிஜயமாக நடக்கும் நம்ம படிங்களா அப்படின்னு பிள்ளைங்க வேலை பார்த்து தான் படித்து கிடைக்கும் நிச்சயமாக நிச்சயமாக கரெக்டாக சொல்கிறாங்க பருமகன் பரமகன்